சப்ஸ்கிரைப் மற்றும் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா எங்கள் வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே கிடைக்கும்.
அனைவருக்கும் Onlinemaniaவின் அன்பார்ந்த வணக்கங்கள். C O A எக்ஸாமை ஒரு பிரைவேட் கேண்டிடேட்டாக யார் யாரெல்லாம் எழுதுறீங்களோ அவங்க எல்லாருமே இந்த வீடியோ பதிவை தயவு செய்து பாருங்கள். இந்த ரெண்டு மூணு நாளாகவே எனக்கு வந்து நிறைய phone calls and messages WhatsApp மூலமாக வர்றதில்ல. C O A exam வந்து ஆகஸ்ட் மாதம் எழுதுறதுக்கான அப்ளை பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட் வந்து முப்பதாம் தேதி சார். எனக்கு வந்து ஓடிபியே வரமாட்டேங்குது சார், நான் அப்ளை பண்ணிட்டேன், எனக்கு ஓடிபியே வரமாட்டேங்குது, என்னால் அப்ளை பண்ணவே முடியலன்னு சொல்லிட்டு நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எனக்கு வாட்ஸ்அப் மூலமாகவும் ஃபோன் கால் மூலமாகவும் நிறைய பேர் டவுட் கேட்டாங்க. அவங்க எல்லாத்துக்குமே நான் எனக்கு கேட்டவங்ககிட்ட நான் ரிப்ளை பண்ணிட்டேன். நிறைய பேர் கேட்கறதுக்கு எங்கே போய் கேட்கறதுன்னு தெரியாமல் நிறைய பேர் இருப்பாங்க, யார்கிட்ட போய் கேட்கறதுன்னு தெரியாமல் இருப்பாங்க, சில பேர் அதை மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு இருப்பாங்க. அப்போ private கேண்டிடேட்டாக யார் யாரெல்லாம் C O A exam எழுதுறாங்களோ அவங்களுக்கான ஒரு வீடியோ பதிவாக இருக்கும் அப்படின்றத நான் சொல்லிக்கிறேன். இந்த நோட்டிஃபிகேஷனை வெளியிட்டது டெக்னிக்கல் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் தான், அதில் எந்த விதமான மாற்று கருத்து கிடையாது. இது ஸ்கேமு இல்லை பொருளி அதுனா எதுவுமே கிடையாது. இது வந்து அவங்க வெளியிட்ட அதே நோட்டிஃபிகேஷன் தான். ஓகேங்களா? இந்த நோட்டிஃபிகேஷனை வெளியிட்ட தேதி அப்படின்றது பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வெளியிட்டிருக்காங்க. சரிங்களா? எப்போ அப்ளை பண்ணலாம் சொல்லியிருக்காங்கன்னா அஞ்சு ஆறுலேருந்து முப்பத்தி ஆறு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். தியரி எக்ஸாமாக மூணு எட்டும் ப்ராக்டிக்கல் எக்ஸாமாக நாலு எட்டும் அப்படின்றது வெளியிட்டது உண்மைதான், அதில் எந்த விதமான மாற்று கருத்து கிடையாது. ஆனால் அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா வாபஸ் வாங்கிட்டாங்க. மறுபடியும் இது சம்பந்தமாக என்ன சொல்றாங்கன்னா ஒரு பத்து நாளைக்கு அப்புறம் அப்டேட் தாரோம் அப்படின்றத
டெக்னிக்கல் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் சார்பாக வலியுறுத்தியிருக்காங்க.
அதனால நீங்க வந்து ஏற்கனவே இந்த நோட்டிஃபிகேஷனை பார்த்தவங்க அப்ளை பண்ண முடியலன்னு சொல்லிட்டு வருத்தப்படாதீங்க. மறுபடியும் அவங்க வந்து அப்ளிகேஷன் வந்து நோட்டிஃபிகேஷன் வெளியிடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அதுக்கான ப்ரூஃபும் நான் கொண்டு வந்திருக்கேன். சரிங்களா? அதுக்கான ப்ரூஃப் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அஃபிஷியல் வெப்சைட்லேயே வந்து அது சம்பந்தமான அப்டேஷன் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. நோட்டிஃபிகேஷன் ஃபார் ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு C O A examination will be published later அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இனிமே தான் நாங்கள் வெளியிட போகிறோம் அப்படின்றது குறிப்பிட்டிருக்காங்க. ஏற்கனவே அவங்க வெளியிட்டது உண்மைதான், அதை மறுபடியும் வாங்கிட்டாங்க. மறுபடியும் புதுசாக ஒரு நோட்டிஃபிகேஷன் டேட்டு சொல்றதா சொல்றாங்க. ஓகேங்களா? அப்போ நோட்டிஃபிகேஷன் அப்படின்றது இன்னொரு பத்து நாள் சென்று வெளியிடுறதாகவும் அதனால எக்ஸாம் டேட் அப்படின்றது இன்னொரு பத்து நாள் தள்ளி போறதாகவும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு அப்படின்றத நான் சொல்லிக்கிறேன். ஓகேங்களா? அதனால private candidate யாரும் ரொம்ப பதட்டப்படாதீங்க. ஓகேங்களா? உங்களுக்கு ஆன்லைன் மீடியாவோட சப்போர்ட் இருக்கு, அப்டேட் கொடுக்கறதுக்கு நாங்கள் கரெக்டாக வந்துடுவோம். அதனால நீங்கள் எந்த விதத்துலையும் பதட்டப்படாதீங்க அப்படின்றத நான் சொல்லிக்கிறேன். சரிங்களா? அதே மாதிரி Onlinemania சார்பாக C O A guidance program அப்படின்றத நம்ம கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம். சரிங்களா? அந்த கைடன்ஸ் ப்ரோக்ராமுக்கு Onlinemania சார்பாக ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும்தான் நம்ம சார்ஜ் பண்ணுறோம். அதர் டைப்ரைட்டிங் இன்ஸ்டியூட்டில் நீங்கள் போய் கேட்டீங்க அப்படின்னா four thousand five thousand six thousand வரைக்கும் கேட்பாங்க அப்படின்றத நீங்கள் போய் விசாரிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். ஓகேங்களா? ஃபோர் ஹண்ட்ரடுக்கு நம்ம என்னெல்லாம் பண்ணுவோம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அப்டேட். ஓகேங்களா? இதுலேருந்து நீங்கள் வந்து சர்டிஃபிகேட் வாங்குறது வரைக்கும் உங்களை நம்ம ஃபாலோ பண்ணுவோம். ப்ளஸ் ப்ராக்டிக்கல் நோட் எழுதுறதுக்கு தேவையான பிடிஎஃப் நம்ம அனுப்பி விட்டுருவோம். தியரிக்கு தேவையான வீடியோ கிளாஸஸ் நம்ம கொடுத்துருவோம். இது எல்லாத்தையுமே தான் நாங்கள் இந்த ஃபோர் ஹண்ட்ரட் அப்படின்றது கொடுக்குறோம். இது ஒரு கைடன்ஸ் அப்படின்றது மாதிரி ஒரு சப்போர்ட்டிவ் ப்ரோக்ராம் மாதிரி தான் நம்ம பண்ணி கொடுக்குறோம் அப்படின்றத சொல்கிறேன். இது வந்து ஒரு ஆறாவது பேட்சாக நம்ம பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்றதுனால இதை எல்லாரும் பயன்படுத்திக்கோங்க அப்படின்றத சொல்கிறேன். எக்ஸாம் அப்ளை பண்ணுறது எப்படின்றது நாங்களே சொல்லிடுவோம், நீங்களாவே பே பண்ணி அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி எல்லா விதமான சப்போர்ட் அப்படின்றது எங்களுடைய டீம் சார்பாக உங்களுக்கு நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்றத மட்டும் தான் சொல்லிக்கிறேன். C O A guidance ப்ரோக்ராம்லாம் நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் அதுக்கான பேமெண்ட் லிங்க், அதுக்கப்புறம் Google Pay, Paytm, PhonePe அதுக்கான டீட்டெயிலும் கீழே நான் வந்து அட்டாச் பண்ணியிருக்கோம். அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. வர்ற வெள்ளிக்கிழமை நம்ம என்ன பண்ணுறோம்னா இதுக்கான பேட்ச் அப்படின்றத நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். ஓகேங்களா? ஏன்னா நம்மளுக்கு பத்து நாள் சென்று தான் நோட்டிஃபிகேஷன் வருது அப்படின்னு தெரியுது. ஆனால் அதுக்கு முன்னாடி நம்ம ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா இது கொஞ்சம் நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி இது கொஞ்சம் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. C O A exam வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஆஃபீஸர் ஆனதுக்கு அப்புறமும் என்ன பண்ணுறாங்கன்னா பண்ண சொல்கிறாங்க. குரூப் ஃபோர் எக்ஸாம் எழுதிட்டு பாஸ் பண்ணதுக்கு அப்புறம் என்ன சொல்கிறாங்கன்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக C O A certificate வாங்கி ஆகணும்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஆறு மாதம் உட்காந்து நீங்கள் கோர்ஸ் படிக்கணுமா அப்படின்றத நீங்கள் தான் யோசிச்சுக்கணும். முன்னாடியே படிச்சுக்கிட்டோம் அப்படின்னா முன்னாடியே நம்ம எழுதி நம்ம கையில் சர்டிஃபிகேட் இருந்துச்சுன்னா நம்ம போய் எங்கள் வேலையை மட்டும் பார்க்கலாம். இந்த மாதிரி நம்ம அங்கே போயிட்டு நம்ம படிக்கிறதுக்கான தேவைகள் இருக்காது அப்படின்றதுனால எல்லாரும் இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை பயன்படுத்திக்கோங்க அப்படின்றது சொல்கிறேன். லோ ப்ரைஸில் உங்களுக்கு கண்டிப்பாக டிஸ்டிங்ஷன் லெவலில் கண்டிப்பாக அடிப்பீங்க அப்படின்றத மட்டும் நான் சொல்லிக்கிறேங்க. மற்றொரு வீடியோ பதிவில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் உங்ககிட்ட இருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கங்கள்.